வாங்க மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டி ஏரியால ஒரு வேற லெவல் ஏரியா தாங்க, கொண்டையம்பாளையம்னு சொல்லுவாங்க. அந்த லொக்கேஷன்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு மக்களே. சுத்தியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெசிடென்ஷியலான ஒரு ஏரியா தாங்க. சுற்றி எல்லா பக்கமே வீடு இருக்கு. ஸோ இந்த வீட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வேற லெவல்னு சொல்லி ஆகணும். ஏன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் எல்லாருக்குமே தெரியும், டைடில் பார்க், அதாவது IT company ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு IT company எல்லாமே அங்கே இருக்குங்க. அந்த லொக்கேஷனுக்கு பக்கத்தில் நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ Mithran homes பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து புது புது ஒரு சூப்பரான வீட்டை தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க மக்களே. ஸோ இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி செமி ஃபர்னிஷ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 சென்ட்ல தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு சூப்பரான ஒரு வீடு தாங்க இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீட்டோட ஃப்ரண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 ஃபீட் ரோடு அமைஞ்சிருக்கு மக்களே. சுற்றி வீடு தான். ஸோ சரவணம்பட்டி ஏரியாவில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் சிம்பிள் அமுத்திட்டு உள்ள வீடியோக்குள்ள ஃபுல்லாக பாருங்க. வீட்டோட டீட்டெயில் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக எலிவேஷனுக்கு வேற லெவல் பேர் போன வீடுன்னு தான் சொல்லியே ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு எலிவேஷனோட டிசைன் வேற லெவலில் கொடுத்துருக்காங்க மக்களே. நல்ல ஒரு பாக்ஸ் டைப்பில் கொடுத்து நல்ல ஒரு grey with brown with yellow கலரில் ஃபினிஷ் பண்ணி பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே நுழையிறது முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரேம்ப் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்ல வசதியாகவே இருக்குங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 17க்கு 12ங்கிற சைஸில் ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு இன்னோவா காரே தாராளமாக நிப்பாட்டலாம். ஸோ 7 சீட்டர் கார் வச்சிருந்தாலும் பயப்படாமல் இந்த வீட்டுக்கு வரலாம் மக்களே. அந்த அளவுக்கு வேற லெவல் கொடுத்துருக்காங்க. செட்பேக் ஏரியா 2 அடி கொடுத்துருக்காங்க மக்களே சுற்றியும். ஸோ அதே மாதிரி வீட்டோட வால் டைல்ஸ் பார்த்தீங்களா, போர்ட்டிகோ டைல்ஸ் பார்க்கும்போதே வேற லெவலில் ஒரு பிளாக் வித் ஒயிட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ டைல்ஸ் கலர் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் அமையிறது ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வங்க. இந்த வீட்டுக்கு சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ பெரிய ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே நல்ல ஒரு ஸ்பாட் லைட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட அடுத்ததை நம்ம உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு ஒரு 3 அடிக்கு செட்பேக் ஏரியா கொடுத்து நல்ல ஒரு கிரானைட் ஸ்டெப்பு வந்து 10 அடிக்கு கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட லொக்கேஷனில் உள்ள கடைசி வரைக்கும் நுழைஞ்சா பார்த்தீங்கன்னா சம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி பேக்லைட் கொடுத்துருக்காங்க. பின்னாடியே உங்களுக்கு வந்துட்டு அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பில்டப் ஏரியா 1200 ஸ்கொயர் ஃபீட் கட்டியிருக்காங்க மக்களே. ஸோ கீழே 2 பெட்ரூம் வந்துருங்க. ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீ டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டோர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, காம்பேக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ வீட்டை ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ நீங்கள் ஒரு ஹால் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கணும்னு எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹாலு 16க்கு 16ங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க.
ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். உள்ள சோஃபாலேருந்து டேபிள்லேருந்து எல்லாமே நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். அந்தளவுக்கு வேறு லெவலில் இருக்குது. ஸோ டிவி யூனிட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குங்க. ஏன்னா டிவி யூனிட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக வந்துட்டு சிம்பிளிசிட்டியாக கொடுத்துருப்பாங்க. இங்கே டிவி யூனிட் நல்லா மஸ்குலராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்ததாக இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் கிச்சனுக்குள்ளே போயிடலாங்க. கிச்சன் எப்படி இருக்குன்ட்டு முன்னாடி என்ட்ரன்ஸே கிச்சனில் வேற லெவலில் இருக்குங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய கிச்சன் கொடுத்துருக்காங்க வித் டைனிங்கோட. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்டீரியர்ஸும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஒரு சொந்த வீடு கட்டினா எப்படியெல்லாம் இன்டீரியர்ஸ் பண்ணணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோட கிச்சன் இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க மக்களே. உங்களோட திங்ஸ் எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் உள்ளே வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது நம்ம வீட்டோட கிச்சன் டோரை பார்த்துருவோம். உள்ளே ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா வெளியே செட்பேக் ஏரியாவுக்கு வந்தாச்சு பின்னாடி. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தேவையான திங்ஸ் ஏதாவது வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே தாராளமாக இங்கே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள நம்ம கிச்சன்ல இருந்து அடுத்ததாக வந்து இந்த வீட்டோட இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்க்கும்போது உண்மையாலுமே நல்லா இருக்குங்க. வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு காம்பேக்டான டிசைன்லேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ கிச்சன் ப்ளஸ் இன்டீரியர் எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங்கோடு கொடுத்துருக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குங்க, நல்லா இருக்கு. ஸோ அடுத்ததாக நம்ம 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் பார்க்குறோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க வித் டபுள் டைஃபோட. அதே மாதிரி இந்த சைடும் ஒரு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ ஏர் வென்டிலேஷனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. வீட்டில் ஏர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சர்க்குலேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ காற்று எந்த அளவுக்கு நம்ம வாங்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். வாவ், என்னங்க இது, வேற லெவல். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கேட்டகரியில வந்துட்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய டைல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்ததா நம்ம இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமை பார்த்துடலாம் மக்களே. ஸோ இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம்னு சொல்லுவாங்க. 10க்கு 11ங்கிற சைஸ்ல டைல்ஸ் எல்லாமே வேற லெவல் செலெக்ஷனுங்க. பார்த்து பார்த்து ஒவ்வொரு டிசைனும் வந்து சூப்பராக எடுத்திருக்காங்க மக்களே. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. கடப்பாக்கல்லும் 3 லேயர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அடுத்ததா இந்த வீட்டோட பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 8ங்கிற சைஸ்ல ஒரு சூப்பரான டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த வீட்டுக்குள்ள சுத்தியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம வீட்டோட அவுட்டர் ஸ்டேர் கேஸ் போய் பார்த்துடலாங்க. ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் இன்கமோட வந்துட்டு நமக்கு ஒரு வீடு இருந்தால் எப்படி இருக்கும், அதாவது நீங்கள் கீழே இருந்துட்டு மேலே வாடகைக்கு விட்டுருந்தா எப்படி இருக்கும், மாதம் ஒரு 10,000 15,000 வந்து நமக்கு இன்கம் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்து மேலேயும் உங்களுக்கு டம்மி போட்டு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா கீழே எந்த அளவுக்கு வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டியிருக்காங்களோ சேம் அதே மாதிரி நீங்கள் மேலே வேற லெவலில் கட்டிக்கலாம் மக்களே. ஃப்யூச்சரில் இன்கம் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இதையும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இதுக்கான லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம் மக்களே. இந்த வீடு மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வீடு நம்ம லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் சீக்கிரமாக வாங்க, வீட்டை புக் பண்ணுங்கள், டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீட்டை தாராளமாக புக் பண்ணிக்கலாம். நன்றி மக்களே. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி.